Thinai oats vegetable அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து கட் பண்ணிக்கலாம். முட்டைக்கோசு ஒரு ஒரு கப்பு, பர்பிள் கலர் முட்டைக்கோசு அரை கப்பு, கேரட்டு ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். குடைமிளகாய் கால் கப்பு, காலிஃப்ளவர் கால் கப்பு, ப்ரொக்கோலி கால் கப்பு. மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கலாம். இப்போ திணை மாவு ஒரு கப்பு, ஓட்ஸு மாவு அரை கப்பு, ஓட்ஸ் அரைச்சது, தேங்காய் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், உப்பு, சில்லி பிளேட்ஸ் ஒரு டேபிள் ஸ்பூனு, கஸ்தூரி மேத்தி ஒரு டேபிள் ஸ்பூனு, சீஸு ஒரு டேபிள் ஸ்பூன் எல்லாம் சேர்த்து பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வாழை இலையில எண்ணெய் தடவி தட்டி ஸ்டவ்வில் தோசைக்கல் வச்சு அது சூடானதும் போட்டு மூடி போட்டு மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். திருப்பி போட்டு மூடி போட்டு நல்லா செவக்கட்டுன்னு எடுத்துக்கலாம். குழந்தைங்களாம் காய்கறி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நல்லா ஆரோக்கியமான சமையலும் வெயிட் லாஸுக்கும் உதவியாக இருக்கும். நீங்களும்.